கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
என்ன இன்னமும் அழுத முடியலையா?
சார் எங்களை விட்டுருங்க சார்.
அது சரி, விடுறதுக்கா இத்தனை மாசமா பிளான் போட்டு நடத்தி இருக்கோம்.
நான் உங்களுக்கு என்ன சார் தப்பு பண்ணேன்?
நீ ஒரு தப்பும் பண்ணல, நாங்க உன்னை ஒண்ணும் பண்ணவும் இல்ல. நீ யாத்தானே வந்து மாட்டின?
தெரியாம வந்துட்டேன் சார், என்னைய விட்டுருங்க.
அது நீ கேட்க முன்னாடி யோசிச்சிருந்திருக்கணும்.
தப்பு தான் சார், வீட்டில் தேடுவாங்க, விட்டுருங்க சார்.
விடுறதா? ஆஹா. ரங்கா, இந்த கண்டெய்னரை லாரியோட கனெக்ட் பண்ணு. சரிங்க ஐயா, பண்ணிடுறேன். எல்லாம் ரெடி, இன்னும் 10 நிமிஷத்துல கிளம்பி ஆகணும். ஆகட்டுங்க ஐயா, அப்படியே செஞ்சிடலாம். உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வர சொல்லட்டுமா?
எங்களுக்கு வேண்டாம் ஒன்றும். ஆமா, எனக்கும் வேண்டாம்.
ஜூஸ் குடிக்கிறீங்களா? ஐஸ்கிரீம் வாங்கி தரட்டுமா?
ஒண்ணுமே வேண்டாம் சார். எனக்கு பசிக்குது சார், ஏதாவது கொடுங்க. கல்யாண வீட்டுக்கு வர்றோன்ட்டு காலையில சாப்பிடாம வந்தேன்.
ஐயோ பாவம், இந்த பிள்ளைய பார்த்தாதான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. இந்த ஸ்கூல் பிள்ளையவாச்சும் நம்ம இத்தனை மாசம் பிளான் போட்டு கடத்திருக்கோம். ஆனா இந்த பிள்ளை பாரு, கல்யாணத்துக்கு வந்து தானா சிக்கிக்கிடுச்சு.
சார் நான் நேற்று நைட்டு சாப்பிட்டது, ஒரு ஜூஸாவது வாங்கி கொடுங்க.
ஜூஸ் தானே, தாராளமா கொடுத்துருவோம். இந்த பிள்ளைங்களாவது சத்தம் காட்டாம தான் அழுதுகிட்டு இருக்குங்க. நீ ஒருத்தையும் சத்தம் போட்டு அழுதுகிட்டு இருக்க. உனக்கு கண்டிப்பா ஜூஸ் கொடுத்தே ஆகணும். பாவம் பசிக்குது போல. ரங்கா, நீ போய் ஒரு ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேலையை பாரு. சரிங்க, எந்த வாரேன். ஏமா, உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேரு?
எங்க வீட்டில் 5 பேர் சார். எங்க அப்பத்தான் எங்க அப்பா எல்லாரும் தேடுவாங்க சார். கல்யாண வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். இவ்வளவு நேரம் ஆகியும் வீட்டுக்கு வரலைன்னா பாவம் சார், அவங்க வயசானவங்க. விட்டுருங்க சார், நான் போறேன்.
கிளம்பையில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தியா?
சொல்லிட்டு தான் சார் வந்தேன்.
ஆனா உன்னால திரும்ப போக முடியாது. கல்யாணத்துக்கு வந்த பிள்ளை கடல் தாண்டி பயணம் போக போற.
சார் எங்களை விட்டுருங்க சார். நாங்க என்ன சார் தப்பு பண்ணோம்?
நீங்க பிறந்ததே தப்புதான். நீங்க பிறந்ததே எங்களுக்காக தான். அந்த வேலையை தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஐயா ஜூஸ் குடு, அந்த பிள்ளைகிட்ட குடு. இந்தாமா, குடிமா குடி. ரங்கா கிளம்பு கிளம்பு, போய் வேலையை பாரு, டக்குன்னு கிளம்புறோம். சரிங்கய்யா, இந்த 10 நிமிஷம். சரி, எல்லாரும் ரெடியா இருங்க. நீங்க ரெடியாகி எங்கேயும் கிளம்ப வேண்டாம். இந்த கண்டெய்னர் அப்படியே லாரியோட கனெக்ட் பண்ணிடுவோம், ஜல்லன்னு போயிடலாம். சத்தம் சத்தம் போட்டீங்கன்னு வைங்க, அப்படியே கழு கருத்து போற வழியில ஏதாவது ஆத்து பாலத்துல தூக்கி போட்டு போயிருவேன். நல்ல பிள்ளையா நடந்துக்கிடணும் என்ன?
மேம், ரிப்போர்ட் வந்துருச்சா?
Yes sir.
எங்க ரிப்போர்ட் எங்க?
சார், உங்களை பார்க்கறதுக்காக நியூரோ ஸ்பெஷலிஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் இவ்வளோ நேரம்.
இப்போ எங்க அவரு?
ஒரு எமர்ஜென்சி கேஸ்னு இப்போதான் சார் போனாரு. ஒரு 15 மினிட்ஸ்ல வந்துருவாரு.
சரி, ஓகே, அவர் வரும்போது வரட்டும். நீங்க மத்த டெஸ்டோட ரிசல்ட் எல்லாம் சொல்லுங்க.
அதான் சார், அதை பத்தி பேசுறதுக்கு தான் அவர் வந்து தான் பேசணும்.
ஏன், என்னாச்சு?
சத்தியம் நீதான், சகலமும் நீதான்.
ஹலோ, ம் சொல்லு. ம் ம் இந்த வரேன் வரேன் வரேன். Ma'am, I will see you later.
Yes sir.
Sir வந்தா ப்ளீஸ் எனக்காக வெயிட் பண்ண சொல்லுங்க.
Sure sir.
Yes, okay, thank you. Ganesha
Sir, அங்கே பாருங்க.
அந்த லொகேஷன்லேயே தான் இருக்கோ?
ஆமாம் சார், கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக அங்கே தான் இருக்குது.
ஓகே கணேசா, அப்போ இதே லொகேஷன்லேயே தான் ஹால்ட்டுன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம் சார்.
சரி, அப்போ நான் கிளம்புறேன். நீ எவ்ரி 10 மினிட்ஸ்க்கு ஒருக்கா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இரு.
Okay sir.
சத்தியம் நீதான், சகலமும் நீதான்.
சொல்லுக்கா.
தம்பி என்னையா விடிய காலம் 4 மணிக்கு கிளம்புனவன் இன்னும் வீட்டுக்கும் வரல, ஃபோனும் போடலை.
அக்கா கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறமா கூப்பிடுறேன்.
தம்பி ஒரு வாய் சாப்பிட்டு போயா வந்து.
அக்கா அதுக்கெல்லாம் டைம் இல்லக்கா.
சரி, நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, அக்கா வேணா எடுத்துட்டு வரட்டுமா?
அக்கா வேலை இருக்குக்கா, டென்ஷன் படுத்தாத. நான் சொன்ன ஒரு வாரத்துக்காக 100 பேர்கிட்ட சாப்பிடாம வேலை பார்த்துட்டு இருக்காங்க காலையில இருந்து.
தம்பி குட்டி,
நீ போனை வை, நான் வேலை முடிச்சுட்டு கூப்பிடுறேன்.
டேய் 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 தம்பி தம்பி.
எல்லா பிள்ளைங்களையும் இங்கே தான் வச்சிருக்காங்க போல. 2 மாசத்துக்கு முன்னாடி கடத்தின அந்த 21 பிள்ளைங்களையும் இங்கே தான் வச்சிருக்காங்க. அப்ப இன்னும் அனுப்பலையா? பிள்ளைங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு பாவமா இருக்கு. அழுது அழுது கண்ணீரெல்லாம் வத்தி போச்சு போல அந்த பிள்ளைங்களுக்கு. சார் சார் சார், எங்களை காப்பாத்துங்க சார். இவரு எங்க எல்லாரையும் இங்க கொண்டு வந்து அடைச்சு வச்சுட்டாரு.
யார் இவரா?
ஆமா சார்.
யோ, ஏன் இப்படி பண்ண?
சார் எங்களை காப்பாத்துங்க சார், எங்களை விட்டுருங்க சார், வீட்டுக்கு போறோம்.
பாரியா பாரு, இந்த பொண்ணு எப்படி கெஞ்சுறாங்க. கொஞ்சமாவது மனசு இறங்குதாயா உனக்கு?
அது சுதாகரா, மனசு இறங்குனா பணம் சம்பாதிக்க முடியுமா?
பாரு, அவர் சொல்றதும் சரிதானே. மனசு இறங்குனா பணம் சம்பாதிக்க முடியுமா?
சார் எங்களை விட சொல்லுங்க சார், வீட்டுக்கு போறோம்.
ஏமா, உன்னை நாங்களாமா கூப்பிட்டோம்?
என்ன சார்?
இல்ல தெரியாம தான் கேக்குறேன், நாங்களாமா உன்னை கூப்பிட்டோம் வா வான்னு?
என்ன சார், அவர் அப்படிதான் சொல்றாரு, நீங்களும் அப்படிதான் சொல்றீங்க. எங்களை விட்டுருங்க சார்.
வேற எப்படி சொல்லுவாரு? என் மருமகன் தான் எனக்கே ஹெட்டு.
எல்லாரும் ரொம்ப பயந்து போயிருக்கீங்களே, அழுதுகிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் அழுகை நிறுத்துங்கப்பா.
சார் எங்களை விட்டுருங்க சார், நாங்க வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு அனுப்புறதுக்காமா நாங்க ஒரு வருஷமா பிளான் போட்டு செஞ்சிருக்கோம் அந்த வேலைய.
ஏன் என்னாச்சு?
ஓ சார் வந்தாச்சா? வாங்க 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 சார். ப்ராடக்ட் எல்லாம் ரெடியா? எல்லாம் ரெடி சார். பாருங்க, முதல்ல ஒரு 21, இப்போ ஒரு 65. எல்லாம் ஓகே. இது என்ன புது பீஸா இருக்கு? நீங்க ஃபர்ஸ்ட் அனுப்பின போட்டோல இந்த பீஸ் இல்லையே. இது நம்ம போட்ட பிளான்ல புதுசா மாட்டின பீஸ். அப்போ அன்னைக்கு போட்டோல காமிச்ச அந்த பொண்ணு, அது போட்ட பிளான்ல ஒரு சின்ன சேஞ்ச் ஆகி போச்சு. என்னாச்சு? என்ன சேஞ்ச்? இல்ல, நாங்க ஃபர்ஸ்ட் பிளான் போட்டிருந்தது மலர சுதாகரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் உங்க கூட அனுப்பி வைக்கிறதா பிளான். எல்லா பிள்ளைங்களையும் அவ கடத்திட்டு எங்களை எல்லாம் ஏமாத்திட்டு போன மாதிரி எல்லாரையும் நம்ப வைக்கிறதா நாங்க பிளான் போட்டிருந்தோம். அதுல ஒரு சின்ன சொதப்பல் ஆகி போச்சு. என்னாச்சு? என்ன சொதப்பல்? பெருசா ஒண்ணும் இல்ல, நம்ம மலர் மேல பழிய போட பார்த்தோம், அது கரெக்டா நடந்துருச்சு. என்ன கொஞ்சம் முன்னாடி நடந்துருச்சு, அதனால மலர் வந்து போலீஸ்ல மாட்டிக்கிட்டா. வாட், போலீஸ்லயா? எல்லாம் அந்த சிபிஐ காரனால வந்த வேணா. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அதுக்கு பதிலு தான் இதோ இந்த பொண்ணு.
ஆனா பேசுனது பேசுனபடி எல்லா பீஸும் ரெடியா தான் இருக்கு.
இல்ல, நானும் நியூஸ் பார்த்தேன், இந்த கேஸ் சிபிஐ கிட்ட மாத்திட்டாங்கன்னு. பட் சிபிஐ அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டோம், உங்க மேல எதுவும் டவுட் வரலையா? அது எப்படி வரும்? எல்லா டவுட்டும் மலர் மேல வர்ற மாதிரி தானே நாங்க செட்டப் பண்ணி வச்சிருக்கோம் ஆரம்பத்துல இருந்து. சரி ஓகே, இப்போ அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு போயும் நீங்க எப்படி இவ்வளவு சேஃபா இவங்களை எல்லாரும் இங்க கொண்டு வந்திருக்கீங்க? அவங்க சந்தேகம் முழுக்க முழுக்க மலர் மேல இருக்கிற மாதிரி தானே நாங்க செட் பண்ணி வச்சிருக்கோம். நோ நோ நோ, இது நம்புறாப்ல இல்ல. சிபிஐனா என்ன சும்மா நினைச்சீங்களா? நீங்க வரும்போது ஒரு செக் போஸ்ட்ல கூட அவங்கள செக் பண்ணலையா? இல்லையே, செக் பண்ணல.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா அவங்களுக்கு எங்க மேல சந்தேகம்னு ஒண்ணு வந்தா தானே செக் பண்ணுவாங்க.
What nonsense of you talking? என்ன சார்? இல்ல, மலர அந்த பிள்ளைங்களை எல்லாம் கடத்தின கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த டைம்ல இந்த பிள்ளைங்க எல்லாம் அந்த கல்யாண மண்டபத்துல இருந்திருக்காங்க. அப்போ மலரை அரெஸ்ட் பண்ண கையோட இந்த பிள்ளைங்களை சேவ் பண்ண தானே பாப்பாங்க சிபிஐ. அது எப்படி எனக்கு என்னன்னு விட்டுட்டு போவாங்க? இல்ல, மலரை என்கொயரி பண்ணாம விஷயம் எப்படி வெளியே தெரியும்? அது ரெண்டாவது. இப்போ பிள்ளைங்களை கடத்தின கேஸ்ல தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க போது இங்கேயும் பிள்ளைங்க இருக்காங்கல்ல மண்டபத்துல, அப்போ அந்த பிள்ளைங்களை கொஞ்சமாவது அவங்க நினைச்சு பாப்பாங்கல்ல.
இல்ல, பிள்ளைங்களை கடத்தின பொண்ண அரெஸ்ட் பண்ணியாச்சு, அப்போ இந்த பிள்ளைங்க எப்படியும் சேஃப் தானே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
இது உங்களோட கற்பனையா கூட இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். I think அவங்க உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நோனோ, இந்த இடம் யாருக்குமே தெரியாது. அப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடிஞ்சிருந்தா இந்த 2 மாசத்துல கண்டுபிடிச்சிருந்திருப்பாங்களே. அட்லீஸ்ட் கேஸ் சிபிஐ கைக்கு போனதுக்கு அப்புறமாவது அவங்க கொஞ்சமாவது ட்ரேஸ் பண்ணி இருந்திருக்கலாம்ல இந்த இடத்த.
மேபி அவங்க எதுவுமே தெரியாத மாதிரி கூட இருந்திருக்கலாம். கிரைம் பிரான்ச்சை பத்தி நீங்க சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இன்னொரு விஷயம் யோசிச்சீங்களா? என்ன சார், என்ன யோசிக்கணும்? சுதாகர் என்கிட்ட சொன்னதை வச்சு பார்த்தா
என்ன சார் என்ன?
இல்ல, அந்த சிபிஐ ஆபீசர் ஸ்கூல்லயே தான் 2 வாரமா இருந்திருக்காருன்னு சொன்னீங்கல்ல சுதாகர்?
ஆமா சார், அங்கேயே தான் இருந்தான் அவன்.
அப்படின்னா கண்டிப்பா அந்த பொண்ணு மலர் மேல சந்தேகம் வந்திருக்கும்ல. ஏன்னா ஒரே நாள்ல இவ்வளவு ஆதாரத்தை திரட்டி அரெஸ்ட் பண்றதுங்கிறது கஷ்டம்.
ஓ ஆ,
அப்படின்னா கண்டிப்பா அந்த பொண்ணு மலர் மேல சந்தேகம் வந்திருந்தா அவங்க முன்னாடியே இதெல்லாம் பிளான் பண்ணி தானே இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி இருந்திருப்பாங்க.
சரி, ஓகே. இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க சார்?
அப்படி மலர் மேல சிபிஐக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்துல மலரோட கல்யாணத்தை எப்படி அலோ பண்ணுவாங்க? இல்ல மலர் கல்யாணத்துக்கு தான் இந்த ஸ்கூல் பிள்ளைங்களை எப்படி அனுப்புவாங்க?
சார், அப்படின்னா நீங்க இப்ப என்ன சார் சொல்றீங்க?
அதான் சொல்றேனே, அவங்க உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஐ மீன் இப்போ நம்மள இந்நேரத்துக்கு கண்டிப்பா நம்மள ட்ராக் பண்ணி இருந்திருப்பாங்க.
இல்ல சார், அந்த மாதிரி எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. நான் சுத்தி முத்தி கவனமா பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். இது வரைக்கும் யாருமே ஃபாலோ பண்ணிட்டு வரல.
இல்ல இல்ல, நீங்க சிபிஐ சாதாரணமா நினைச்சிட்டீங்க. இப்போ இங்க நாங்க இருந்தா உங்களோட சேர்ந்து நாங்களும் மாட்டிக்குவோம். அதனால நாங்க கிளம்புறோம். இந்த டீலிங்க, இந்த பிசினஸ் நம்ம இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம். அது வரைக்கும் இவங்களை பத்திரமா பாத்துக்கோங்க. நாங்க கிளம்புறோம்.
அவங்கள நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம், நீங்க இருங்க, இன்னைக்கே முடிச்சிடலாம்.
நான் சொன்னேன்ல ma'am.
Hello, your game is over. Cops, இவங்க 4 பேரையுமே வேன்ல ஏத்துங்க. Thank you Vetri sir.
It's my duty sir.
Okay, நீங்க அவங்களோட போங்க.
Yes sir.
Vanathi ma'am.
Yes sir.
குழந்தைங்களை எல்லாம் சேஃபா வேன்ல ஏத்திருங்க.
சார் சார் நாங்க எப்படி நடிச்சோம் பாத்தீங்களா?
தேங்க்யூடா கண்ணுங்களா.
நாங்க அவங்க வரும்போதெல்லாம் அழுகிற மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருந்தோம் சார். அப்பதானே அவங்க நம்புவாங்க நாங்க பயந்துட்டோம்னு. நீங்க அப்படித்தானே சார் சொல்லி கொடுத்தீங்க?
ஆமாடா ஆமாடா.
நாங்க அழுதுகிட்டே இருந்ததும் அவங்களுக்கு எங்க மேல சந்தேகமே வரல சார்.
வெரி குட் செல்லம், வெரி குட்.
சார் பசங்க எதுவுமே சாப்பிடல.
மேம், இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு சேஃபா அவங்க ஆஃபீஸ் கூட்டிட்டு வந்துருங்க.
Yes sir.
போங்கடா தங்கங்களா, இந்த மேடம் கூட போய் வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க.
சரிங்க சார். Sir ice cream
வாங்கிக்கோங்கப்பா, வாங்கிக்கோங்க.
இந்தாங்க sir. Sir button camera.
Thank you, thank you so much ma'am. நீங்க ஒன்றும் பயந்துடலையே?
சாச்சா, எதுக்கு சார் பயப்படுவேன்? பிள்ளைங்களே பயப்படலை சார். நீங்கள் கூடவே இருப்பேன்னு சொன்னதுனால. சும்மா அவங்களுக்கு சந்தேகம்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அழுதுகிட்டே இருந்தோம் அவங்க வரும்போதெல்லாம்.
உங்ககிட்ட பிள்ளைங்க கிட்ட அவங்க வேற எதுவும் மிஸ்பிஹேவ் பண்ணலையில?
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றும் பண்ணலை.
எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது.
உங்களுக்கேவா சார்? சார் ஒருவேளை என்னைய நம்பி இத்தனை பிள்ளைங்களை விட்டு வச்சிருக்கமேன்னு பயமா இருந்ததா?
இல்ல மேம், உங்களோட சேஃப்டியை நினைச்சும் பயமா இருந்தது.
அவ்வளவுதானா சார்? எனக்கு பேசிக்காவே கொஞ்சம் கராத்தே தெரியும். அதுவும் இல்லாமல் நான் கொஞ்சம் புத்திசாலி பொண்ணு பார்த்தீங்களா? அதெல்லாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் ஈஸியாக சமாளிச்சிருவேன்.
எனக்கு என்ன பயம்னா ட்ராக்கர் எங்கேயும் கட்டாயிடக்கூடாதேன்னு ஒரே பயம். தலை கூட கொஞ்சம் அரிச்சது சார். சொரியாம கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். நான் பாட்டுக்கு தலையில கையை வச்சு சொரிஞ்சு கிளிப்பு கலண்டு விழுந்துருச்சுன்னா, அப்படியே கிளிப்பு ஒருவேளை கலண்டு விழுகாம இருந்தாலும் என்னடா அந்த பொண்ணு ஓயாம தலையிலேயே கையை வைக்கிறேன்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்து என் தலைமுடியை எதுவும் செக் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் மாட்டிக்கிடுவோம்ல. அதனாலதான். எப்படின்னு பார்த்தீங்களா
ஆமாமா, வெரி பிரில்லியன்ட். சரி போலாமா?
சார்? அப்புறம் இன்னொரு விஷயம்,
ஆ சொல்லுங்க மேம்.
அவங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பிள்ளைங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அவங்க கொடுக்குற எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்களாம்ல, அதனால. அப்புறம் நான் மட்டும் அவங்கக்கிட்ட ஜூஸ் வாங்கி குடித்தேன்.
ஜூஸா?
ஆமாம் சார், கடத்தினவங்களுக்கு எதுக்கு எங்கள் மேலே அவ்வளோ அக்கறை, ஏதாவது வேணுமா வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதான் அதில் எதுவும் கலந்துருப்பாங்களோ என்னமோன்னு.
அதனால?
அதான் சார், அவங்க கிளம்ப போகிறோன்னு சொன்னதும் அந்நேரத்துக்கு ஜூஸை வாங்கி குடித்தேன். இப்போ மருந்து ஏதாவது கலந்துருந்தா என்னோட பிளட்டில் இருக்கும்ல சார், அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் இந்த கேஸில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல
மேம் என்ன வேலை பண்ணியிருக்கீங்க?
சார்? உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணுமா சார்? ஒரு மாதிரி கிருகிருன்னு வருது.
டேய் டேய் வெண்ணிலா, வெண்ணிலா, கார்த்தி ஜீப்பை ஸ்டார்ட் பண்ணு.
Sorry sir.
Ma'am இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா?
நீங்கள் இந்த கேஸ்க்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு அங்கே போனதுக்கப்புறம் தான் சார் தெரிஞ்சது. ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப். என்னோட பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கும்ல, அது உங்களுக்கு இந்த கேஸில் ஒரு க்ளூ தானே. பசங்களை நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்களா, அதனால அவங்க எதுவுமே சாப்பிடலை. அப்புறம் எதுவுமே யாருமே சாப்பிடலைன்னா அவங்களோட குட்டு எப்படி வெளியே வரும்?
அதுக்காக?
இல்லை, முகூர்த்தத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நான் மண்டபத்துக்கு போயிட்டேன். அப்போ பொண்ணு ரூமுக்கு போனப்போ அந்த டீச்சர் ரொம்ப தலைவலிக்குதுன்னு ஒரு மாதிரியாக உட்காந்துருந்தாங்க. அப்போ எனக்கு ஒன்றும் புரியலை. சரி, தலை நிறைய பூ வச்சிருக்காங்க, வெயிட்டாக பட்டுச்சேலை கட்டியிருக்காங்கல்ல, அதனால அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போ தானே சார் புரியுது. அப்போவே முடிவு பண்ணிட்டேன், அவங்க ஏதாவது சாப்பிட கொடுத்தா பிள்ளைங்களை சாப்பிட விடக்கூடாது, நம்ம வாங்கி சாப்பிட்றணும்னு. கடைசி வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம தான் இருந்தேன். அவங்க எப்போ கிளம்ப போகிறோன்னு சொன்னாங்களோ அப்போ தான் எனக்கு ஜூஸ் வேணும்னு நானாக வாங்கி குடித்தேன். அப்போ தானே டெஸ்ட் ரிப்போர்ட் கொஞ்சம் கிளியராக இருக்கும், அதுக்காக.
ம்
ம் தானா சார்? ஒரு வெரி குட் சொல்லலாமே.
you have done a very very good and brilliant job.
Thank you sir.
Very good.
Thank you sir.
ஆமா, உங்களோட தம்பி தங்கச்சிக்கு இந்த விஷயம் தெரியாதா?
நான் சொல்லலை சார். சொன்னா அப்புறம் அவங்க விளையாட்டுத்தனமாக ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா, அதனால தான் சொல்லாமல் கூட்டிகிட்டு போனேன். அப்போ தான் சார் ரியலாக இருக்கும் நம்ம போடுற ட்ராமா எல்லாம். இந்த பிள்ளைங்கெல்லாம் பயந்து அழுதுகிட்டே இருந்தா தானே சார் அவங்களுக்கு எந்த சந்தேகமும் வராமல் இருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நீங்கள் நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்கன்னு அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. அதான் என் தம்பி தங்கச்சிங்க கிட்ட நான் எதுவுமே சொல்லலை. இப்போ என் தம்பி தங்கச்சி மட்டும் அழுகாமல் விளையாட்டுத்தனமாக ஏதாவது இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும்.
சின்னதாக சந்தேகம் வந்து என்னை ஏதாவது செக் பண்ணிட்டாங்கன்னா போச்சு, நம்ம காரியம் எல்லாம் கெட்டுரும். அதனால தான் எதுவுமே சொல்லாமல் கூட்டிகிட்டு போனேன். ரெண்டு பேரும் ரொம்ப பயந்து அழுதுகிட்டு இருக்காங்களோ?
இல்ல, இப்போ மத்த பிள்ளைங்களை பார்த்து ஓரளவுக்கு ஓகே ஆயிட்டாங்க.
சார் நீங்கள் என்கிட்ட நல்லா பேசுறீங்க. நம்ம ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே டிபார்ட்மெண்ட் ஆயிட்டோமா சார்? அதனாலயா சார் இந்த கேஸில் நான் நல்லா வேலை பார்த்துருக்கேனா?
அம்மா, நீங்க இல்லைன்னா இந்த கேஸ்ல ஒண்ணுமே நடந்திருக்காது.
சார் அப்படியெல்லாம் ரொம்ப புகழ வேண்டாம், எனக்கே தெரியும் என்னைய பற்றி.
இல்ல, நிஜமாவே நீங்க இல்லைன்னா இந்த கேஸ் முடிவுக்கு வந்திருக்காது.
நான் இல்லைன்னா இன்னொரு பொண்ணை வச்சு பண்ணியிருந்திருப்பீங்க சார்.
பண்ணியிருந்திருக்கலாம். இருந்தாலும் துணிச்சலா முன் வர்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல.
எனக்கு இந்த மாதிரி குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டாங்களான்னு நானும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் சார். இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கவும் விடுவேனா? நான் இந்த வேலைக்கு சேர்ந்த இந்த 1.5 மாசத்துல எங்கேயாவது மீட்டிங் நடந்தால் அங்கே பந்தோபஸ்துக்கு போகணும், எக்ஸாம் நடந்தால் வாசலில் செக்யூரிட்டியாக உட்காந்துருக்கணும். இப்படி ஏதான் சார் பொழுது ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு திருட்டு கேஸையாவது கண்டுபிடிக்கிற வாய்ப்பை நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் எவ்வளவு பெரிய கேஸில் என்னை இன்வால்வ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.
நான் தான் உங்களுக்கு thank you சொல்லணும்.
சரி, அப்படின்னா ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிக்கிடுவோமா?
சரி, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
சரிங்க சார், ரொம்ப பேசி அறுக்கிறனோ
ரெஸ்ட் எடுங்கம்மா.
சார். அப்புறம் 3 நாள் ஆகும்னு சொன்னீங்க, ஒரே நாள்லயே நம்ம வேலையை முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா?
அதுக்கு சுதாகரோட கோவம் தான் காரணம்.
ஆமாம் சார், இந்த டெக்னிக் தான் கோவத்தை தூண்டி விட்டு நிதானம் தவற வைக்கிற டெக்னிக்கோ.
ஆமா. சரிம்மா, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
சார் இந்த ஒரு வாரம் லீவ் போட்டதுக்கு சம்பளம் வந்துருமா?
ரெஸ்ட் எடுங்கம்மா, ரெஸ்ட் எடுங்க.
சார் சார் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டாருங்கிறதுக்காக ரொம்ப ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோமோ? இருந்தாலும் நம்ம மாமா முதல் தடவையாக நம்மக்கிட்ட சிரித்து நல்லா பேசியிருக்காரு. வெண்ணிலா, நீ very good girl, very very brilliant girl. இப்படியே போனா இந்த இன்வெஸ்டிகேஷனில் உன் மாமாவே தூக்கி சாப்பிட்ருவ. ஆனால் அந்த ஒரு வாரத்துக்கு சம்பளம் வருமானு தெரியல. அன்னைக்கு கேட்டதுக்கு இன்க்ரிமெண்ட்டே கொடுக்குறேன்னு சொன்னார். பார்ப்போம் கொடுக்குறாரா என்னன்னு. கொஞ்சம் நல்ல அமௌண்ட்டாக இன்க்ரிமெண்ட் வந்தால் நல்லாயிருக்கும். காதுக்கு ஒரு செட்டு கம்மல் வாங்கிடலாம். இந்த குளுக்கோஸ் ஏறி முடிக்கிற வரைக்கும் ஒரு சாப்பாடும் சாப்பிட முடியாது. கல்யாண வீட்லேயும் சாப்பிடாம வந்துட்டோம். டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போன உடனே முத வேலையாக குளித்து ரெடியாகி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் டாக்டரை பார்க்குறதுக்கு. பாவம் என்னை தேடிக்கிட்டு இருப்பார். ஆனால் சொல்லிட்டு தானே வந்தோம் 3 நாளுன்னு. இப்போ ரெண்டாவது நாளே போய் நின்னா அப்படியே சந்தோஷப்படுவார். பிளட் டெஸ்ட்டுக்கு பிளட் எடுக்கிறேன்னு சொல்லி எம்புட்டு ரத்தத்தை உறிஞ்சிட்டாங்க இந்த ஹாஸ்பிட்டலில். இது ஒரு கிலோ ஆப்பிள் சாப்பிட்டாதான் திரும்ப அந்த ரத்தம் ஊறும் போல. அதுக்கு தனியாக சார்கிட்ட காசு கேட்டு வாங்கிடணும். கொஞ்ச நேரம் தூங்குவோன்னு பார்த்தா தூக்கமும் வரமாட்டேங்குது. அப்படியே ஒரே பரபரன்னு இருக்கு. ப்ரெஸ்ஸு மீடியாக்கெல்லாம் பேட்டி கொடுக்கணும் போல இருக்கு. நம்ம செஞ்ச சாதனையெல்லாம் பேப்பரில் போடுவாங்களா நாளைக்கு? பார்ப்போம், முன்னாடி பக்கத்தில் போட சொல்லணும்.
சார், இந்த கேஸ்ல நீங்க அரெஸ்ட் பண்ணி இருக்கிற குற்றவாளிங்க ரொம்ப பெரிய இடத்தை சேர்ந்தவங்க. அத பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
யாரா இருந்தா என்ன, தப்பு பண்ண அரெஸ்ட் பண்ண வேண்டியது எங்களோட கடமை.
சார், முன்னாடி காணாம போன 21 குழந்தைங்களையும் சேர்த்து தானே சார் மீட்டிருக்கீங்க?
ஆமா
சார், அவங்களெல்லாம் எங்க வச்சிருந்தாங்க?
இங்க பாருங்க, இப்பதான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம். இன்னும் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணல. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ராப்பரா நாங்களே ஒரு பிரஸ் மீட் வைப்போம். அதுக்குள்ள உங்களுக்கு யார் இன்ஃபர்மேஷன் கொடுத்தது?
நான் தான் சார் கொடுத்தேன்.
எதுக்கு சார் இந்த விளம்பரம்?
சார், நம்ம எவ்வளவு பெரிய சாதனை பண்ணியிருக்கோம், ஒரு பேட்டி.
அதான் சாமியே சைலண்டா இருக்குமா, பூசாரிக்கு புல்லட் கேக்குதான்.
Dear press people, please move. நாங்களே ப்ராப்பரா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். அப்போ வாங்க.
சார் சார் இன்னும் ஒரே ஒரு கேள்வி.
நோ, எதுவா இருந்தாலும் என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
சார் சார் ஒரே ஒரு question sir.
Ma'am, we have a lot of work, please move.
Sir sir இன்னும் ஒரே ஒரு question sir.
No no, please move move.
Sir, அப்ப நெக்ஸ்ட் இன்டர்வியூ எப்ப சார் கொடுப்பீங்க?
நாங்க என்கொயரி எல்லாம் முடிச்சிட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம் மேம். ப்ளீஸ் இப்போ மூவ் பண்ணுங்க.
Okay sir, come on, let's go.
உங்களுக்கு எதுக்கு சார் இந்த ஆகாத வேலை?
சார், நம்ம பண்ணியிருக்கிற வேலை மக்களுக்கு உடனே உடனே தெரிய வேண்டாமா?
நான் அன்னைக்கே சொன்னேன்ல சார்.
என்ன sir?
Secret of the success is secret.
Sir, secret சீக்ரெட்னா மக்களுக்கு எப்படி சார் எல்லா விஷயத்தையும் தெரியப்படுத்துறது?
அப்படி நம்ம என்ன வேலை பண்ணி முடிச்சிருக்கோம்?
சார் என்ன சார், எவ்வளவு பெரிய கிரைம் நடந்திருக்கு, அந்த கிரைம் பண்ண குற்றவாளிகளை எல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் சார்.
அடே அப்பா, என்னமோ இவரே பண்ண மாதிரி தான்.
அவங்க பண்ண கிரைமுக்கு உண்டான ஆதாரம் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு சார்.
இருந்தாலும் இந்த கேஸ்ல இன்னும் நிறைய வேலை இருக்கு சார். எனக்கு இப்போ நிறைய வேலை இருக்கு, நான் வரேன்.
ச்சே, பிடி கொடுக்காமலே ஓடிடுவாரு.
எது பேடி?
Secret of the success is சீக்ரெட்டா? இதெல்லாம் சரியா வருமா?
ஆமா, அந்த சீக்ரெட் உங்களுக்கு மெயின்டைன் பண்ண தெரியாம தானே உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து கேஸை எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க.
அப்போ நாங்க எந்த விஷயத்தையுமே சீக்ரெட்டா வச்சிருக்காததுனாலதான் இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா உங்களுக்கு சீக்ரெட்னா என்னன்னே தெரியாது, சிகரெட்னா என்னன்னு தெரியும். என்ன சார்?
ஆமா, எனக்கு இந்த கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு சந்தேகம்.
என்ன?
அன்னைக்கு ஒரு நாள் நீங்க ஸ்மோக் பண்ணுவீங்களா அப்படின்னு KS sir கேட்டாரு. எப்பப்ப ஸ்மோக் பண்ணுவீங்கன்னு கேட்டார்ல, அது எதுக்கு?
அதுக்குதான்.
அதுக்கு தானா? எதுக்கு சார்?
சார், நீங்க ஸ்மோக் பண்ணுவீங்களா இல்லையா?
பண்ணுவேன்னு அன்னைக்கே சொல்லிட்டேனே, அப்படி பேர் முன்னாடி மானம் போச்சே, அப்புறம் என்ன எதுக்குன்னு சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, அந்த மாரிமுத்து டிரைவர் எப்பெல்லாம் அந்த டீ கடைக்கு வருவான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இப்போ பெரும்பாலும் லாரி டிரைவர்னா இந்த மாதிரி சிகரெட், ட்ரிங்க்ஸ் இந்த பழக்கம்லாம் கண்டிப்பா இருக்கும். அதை வச்சுதான் உங்களையும் கேட்டாரு.
அப்ப லாரி டிரைவரும் நானும் ஒன்னா சார், என்னைய வச்சு அவனை கம்பேர் பண்ணீங்க?
சேச்சே, உங்களை வச்சு அவனை கம்பேர் பண்ணல. உங்களோட ஸ்மோக்கிங் ஹேபிட்டையும் அவனோட ஸ்மோக்கிங் ஹேபிட்டையும் வச்சு எந்த நேரத்துக்கெல்லாம் அவன் டீ கடைக்கு வருவான்னு பார்த்து அந்த நேரத்துக்கெல்லாம் கரெக்டா நம்ம வீரா சாரை அனுப்பணும்.
ச்சே, ஆனா அங்க அத்தனை பேர் இருக்கும்போது என்னைய பார்த்து மட்டும் சிகரெட் பிடிப்பீங்களான்னு கேட்டுட்டாரு.
உங்ககிட்ட இருந்து தானே சார் எப்ப பார்த்தாலும் அந்த ஸ்மெல் வருது. இதுல நாங்க புதுசா கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
சார், இதுக்காகவே கொய்யாப்பழ மிட்டாயெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். சிகரெட் எப்ப பிடிச்சாலும் உடனே அந்த மிட்டாய் ஒண்ணு வாயில போட்டு சப்பிடுவேன்.
Good point. இந்த பாயிண்ட் அப்படியே மனசுல வச்சிருங்க. அடுத்த கேஸுக்கு ஏதாவது ஹெல்ப்பா இருக்கான்னு பாப்போம்.
இருக்கும் இருக்கும். ஆமா, நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, நம்மளையும் வானதி மேடமையும் மட்டுமே இந்த கேஸ்ல இன்வால்வ் பண்ணி விட்டுருக்காரு, வெற்றி சாரை மட்டும் கலட்டி விட்டுட்டாருன்னு நினைச்சேன். அவர் ஃப்ரெண்டுல அவரை மட்டும் சேஃபா வச்சிருக்காரு போலன்னு நினைச்சேன்.
அவர் முக்கியமான வேலையில இருந்தார் சார். வெண்ணிலா மேடத்தையும் அந்த பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போன வண்டியை யாருக்கும் தெரியாம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அப்பப்ப நம்ம சாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
அந்த வேலைக்கு என்னைய போட்டுக்கலாம்ல சார்?
ஒருத்தர் தாண்ட முன்னாடியே சுதாகர் உங்களை பிடிச்சிருப்பான். உடனே மூஞ்சி அப்படி வைக்காதீங்க. உங்க வாயெல்லாம் ஓட்ட வாய் சார். உங்க வாயிலெல்லாம் ஒரு ரகசியமும் தங்காது.
எல்லார் வாயும் ஓட்டையாதான் இருக்கும்.
ஆமா, இதை ஒண்ணு சொல்லிருங்க.
உங்களுக்காக தான் சார் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாரி சார், உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு sorry.
It's okay, it's okay
miss மலர்விழியோட report என்ன சொல்லுது?
சார். அதை பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் சார் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சொல்லுங்க.
சார், மிஸ் மலர்விழியோட பிரெயின் ஆக்டிவிட்டி ரொம்ப ஸ்லோ டவுனா இருக்கு.
எதனால?
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பக்கம் அவங்களுக்கு ஹெவி ட்ரக்ஸ் கொடுத்துருக்காங்க சார்.
ட்ரக்ஸா?
Yes sir, some kind of drugs இந்த மாதிரி பிரெயினோட ஆக்டிவிட்டியை ரொம்ப ஸ்லோ பண்ணும்.
What kind of drugs?
Sir, do you know scopolamine?
Scopolamine is called as devil's breath.
Yes sir. அதை யூஸ் பண்ணி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண பார்த்துருக்காங்க. இதுதான் இல்லாம இன்னும் நிறைய ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க சார்.
அதெல்லாம் எப்படி ரிப்போர்ட்ல தெரிஞ்சது?
சார், இன்னைக்கு அவங்களுக்கு எடுத்த பிளட் டெஸ்ட்ல பென்சோடைசபைன்ஸ் இருந்தது. அப்புறம் நான் சொன்னது எல்லாமே பிரெயினோட ஆக்டிவிட்டியை கண்ட்ரோல் பண்றது, டவுன் பண்றதுக்கு யூஸ் பண்ற ட்ரக்ஸ். இந்த ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதான் அவங்களோட சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். அதே மாதிரி தான் ஆயிருக்கு.
அவங்களுக்கு பிரெயின்ல எந்த பார்ட் டேமேஜ் ஆயிருக்கு?
நம்ம பிரெயின்ல டெம்போரல் லோப்னு ஒன்று இருக்கும் சார்.
இந்த செரிப்ரல் கார்டெக்ஸ், ஹிப்போகாம்பஸ் பக்கத்துல.
எஸ் சார், அதே தான். அதுதான் சார் நம்மளோட இன்டெலிஜென்ஸ், ஜட்ஜ்மெண்ட், பிஹேவியர் இது எல்லாத்தையுமே நிர்ணயிக்குது. அந்த செரிப்ரல் கார்டெக்ஸ் தான் நம்ம பிரெயினோட மெயின் பார்ட். நம்மளோட மெமரி, திங்கிங், லேர்னிங், ரீசனிங், ஒரு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்றது, எமோஷன்ஸ், கான்சியஸ்னஸ், நம்மளோட பிரெயின் ஃபங்க்ஷன் ஆகுறது, இது எல்லாமே அந்த பார்ட்ல தான். அவங்க எதையுமே சிந்திக்க கூடாது, ஒருத்தவங்க சொல்றதை மட்டுமே கேட்கணும்னு யாரோ நினைச்சிருக்காங்க சார். ஸோ அவங்களுக்கு இந்த ட்ரக்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் அதிகமாக கொடுத்துருக்கிற மாதிரி தெரியுது.
அது எப்படி சொல்றீங்க?
ஃபர்ஸ்டே ஹெவி டோஸ் கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு தாங்கி இருக்காது சார். அந்த பார்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டேமேஜ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்டே ஹெவி டோஸ் கொடுத்திருந்தா டோட்டலா டேமேஜ் ஆயிருக்கும்.
ஓ சரி, இப்போ அவங்களோட கண்டிஷன் என்ன?
சார், அவங்களோட அந்த டேமேஜ் ஆயிருக்கிற பார்ட்டை பார்க்கும்போது அவங்க இதெல்லாம் எதிர்த்து போராடி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதாவது அவங்களோட திங்கிங் கெப்பாசிட்டியை இவங்க டவுன் பண்ண பார்த்துருக்காங்க. அதையும் மீறி அவங்களோட மூளை கொஞ்சம் திங்க் பண்ண தான் பார்த்துருக்கு. அவங்களுக்கு இந்த தலைவலி வந்ததுக்கு காரணமே அதுதான் சார். ஒரு பக்கம் இந்த மருந்தோட பவர், இன்னொரு பக்கம் அவங்க மூளையோட திங்கிங் கெப்பாசிட்டி, இந்த ரெண்டும் ஒரு மாதிரி ஃபைட் பண்ணியிருக்கு. அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு தலைவலி வருது. வர்ற தலைவலி கொஞ்ச நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிடும்.
அப்படி அவங்களுக்கு தலைவலி சரியா போற நேரம் ஒண்ணு அந்த மருந்தோட பவர் ஜெயிச்சிருக்கும், இல்லாட்டி இவங்களோட மூளையோட திங்கிங் கெப்பாசிட்டி ஜெயிச்சிருக்கும். அப்படி ஏதாவது ஒண்ணு ஜெயிக்கும் போது அவங்களோட தலைவலி சரியா போயிருக்கும். இப்படிதான் சார் அவங்களுக்கு தலைவலி அடிக்கடி வந்து வந்து போகுது.
இப்போ அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்களா?
இல்ல சார், இன்னமும் அன்கான்சியஸா தான் இருக்காங்க.
கண்ணு முழிச்சா அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியுமா?
அது தெரியல சார் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு.
அன்கான்சியஸ்க்கு போற வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
இல்ல, அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
மெமரி லாஸ் அந்த மாதிரி?
நோ நோ, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல.
ஸோ இப்போ அவங்களுக்கு என்னதான் ப்ராப்ளம்?
அதான் சார், அவங்களோட திங்கிங் கெப்பாசிட்டி டோட்டலா டவுன் ஆயிருச்சு.
ஸோ எதையுமே யோசிக்கிற நிலைமையில அவங்க இல்லை.
கிட்டத்தட்ட அப்படிதான் சார். யார் எதை சொன்னாலும் நம்புறது, இவங்க இவங்கன்னு எந்த பார்ஷியாலிட்டியும் கிடையாது. அதே மாதிரி கண்ணால பாக்குறது எல்லாத்தையும் அப்படியே நம்புறது, இப்படிதான் சார் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கண்ணு முழிச்சாதான் எதனாலும் ஷியோரா சொல்ல முடியும்.
இது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கியூர் பண்ணலாம் சார். இத மெடிசின் மூலமா கியூர் பண்றது ஒரு சைடு இருந்தாலும் சைக்காலஜி ட்ரீட்மெண்ட் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. ஆஸ் அ சிபிஐ ஆஃபீஸர் உங்களுக்கு நான் சைக்காலஜி தியரி, சைக்காலஜி ட்ரீட்மெண்ட்டை பத்தி சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும்.
ம் சரி, எப்போ கண்ணு முழிப்பாங்க?
என்னால அதை ஷியூரா சொல்ல முடியல சார். ஒரு 24 ஹவர்ஸ் போகட்டும். இப்போ நான் சொன்ன அவங்களோட அந்த பிரெயினோட பார்ட் ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல தான் இருக்கு.
உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைல்ல?
நோ நோ, அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்ல.
Okay, thank God.
Sir, இப்போ அவங்க உங்களோட கஸ்டடியில இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஓகே, அதை நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் பிரெயினை தவிர மற்ற பார்ட்ஸ் ஆஃப் பாடி?
இல்ல சார், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல.
சரி, அவங்கள கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க சார். நான் வரேன்.
Okay sir.
Bloody rascals.